அன்புள்ளம் கொண்ட Amman Arul TV channel நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடிகிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்ணுறேன். கடந்த இருபது வருஷமாக நான் ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துட்டுருக்கேன். அந்த வகையில் Amman Arul TV இந்த டிவி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது, ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம்ன்றது கொஞ்சம் விசேஷமான மாதமாக இருக்குது இந்த வருஷத்தில். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறையா நிகழ்வுகள், அதாவது ஆன்மீக நிகழ்வுகள் நடக்கிறது. இந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஸ்ரீ சனி பகவானுடைய ஜெயந்தி அன்னைக்கு சனி பகவானுடைய பிறந்தது அன்னைக்கு சனி பகவானை வணங்குறது நமக்கு பல விதத்துல, இப்போ சனி வக்ரமா வேற இருக்கு இல்லையா, அது வந்து பல விதத்துல நமக்கு நன்மை தரும். அது மாதிரி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இது உங்களுக்கு தெரிஞ்சது. விநாயகர் சதுர்த்தி, விநாயகரை வணங்குறது வருஷத்துல ஒரு முறை இந்த விநாயகரை வணங்குறதுக்கு இந்த மாசம்தான். ஆகஸ்ட் மூணாம் தேதி அன்னைக்கு ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டாம் பெருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா. இது வந்து எப்படின்னா நமக்கு வாழ்க்கையில வளமைகளை கொடுக்கும். அப்போ வந்து ஆடி மாசம் வந்து நமக்கு தண்ணி வர்றது, ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு விதைப்போம், அப்புறம் தண்ணி வரும், அப்புறம் நமக்கு வளமைகள் பெருகும் அப்படிங்கிறது. இந்த ஆடி மாசத்துல இந்த ஆடிப்பெருக்கை நமக்கு வேண்டிக்கும் பொழுது நமக்கு வளமைகள் வந்து நிறைய பெருகும். அதனாலதான் ஆடிப்பெருக்கு அப்படின்றது. அது பெண்கள் வந்து முக்கியமா கும்பிட்றது என்ன, அவங்க தான் குடும்பத்துக்கு தலைவி இல்லையா. அந்த குடும்பத்துல லட்சுமி கடாட்சம் இருக்கும். குடும்பத்துல நல்ல எல்லாருக்கும் குடும்பத்துல எல்லாம் விருத்தி அம்சம் கிடைக்கும். ஸோ அதுக்காக ஆடி பதினெட்டு நம்ம பண்றோம். அது மாதிரி ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு, லட்சுமி பூஜை தான். வருஷத்துல ஒரு தடவை நமக்கு நோன்பு இருக்கும் இல்லையா, லட்சுமிக்கு நோன்பு இருந்து நம்ம பூஜை பண்றது. வீட்டுல வந்து லட்சுமி கடாட்சம் நிரந்தரமா இருக்கும். அது மாதிரி வந்து லட்சுமிக்கு வந்து வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லி எடுத்து நம்ம பண்றோம். அதே மாதிரி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு கோகுலாஷ்டமி, கிருஷ்ணர் ஜெயந்தி அன்னைக்கு கோகுலாஷ்டமி. ஸோ இந்த மாதிரி வந்து ஆன்மீகத்திலேயே ஒரு பல விஷயங்களை கும்பிடக்கூடிய ஒரு மாசமா இந்த ஆகஸ்ட் மாசம் இருக்கு. இந்த ஆகஸ்ட் மாசத்துல புதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆறுது ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சூரியன் வந்து சிம்ம ராசிக்கு போறது. கடக ராசியிலேருந்து தன்னோட சொந்த வீட்டுக்கு சூரியன் ஆட்சியா சிம்ம ராசிக்கு போறாரு. ஆடி பதினெட்டு அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகராசிக்கு வராரு. சுக்கிர பகவான் வந்து கடகராசிக்கு வராரு. அது மாதிரி ஆகஸ்ட் முப்பது வந்து புதன் வந்து சிம்ம ராசிக்கு வராரு. ஸோ இது மாதிரி இந்த ஆகஸ்ட் மாசத்துல கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்கு, கிரகங்கள் மாற்றங்கள் வந்து இது நடக்கிறது, இதெல்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்றதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவுல ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன பண்ணலாம், எந்த நாளில் நாம் பண்ண சுப காரியங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கறது தான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். அதனால Amman Arul TV அந்த சேனல் நண்பர்கள் எல்லாரும் இந்த மாதிரி இந்த விஷயங்களை தெரிஞ்சுட்டு நீங்கள் அது மாதிரி உங்கள் வாழ்க்கை முறைகளை இது பண்ணிக்கும் போது உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாகவே நல்ல பலன்களே நடக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, இந்த மகர ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல பத்தாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் மூணு ரெண்டு பாதங்கள், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. இந்த ராசி வந்து ஒரு பூமி ராசி. அதனால இவங்க வந்து கொஞ்சம் பொறுமையா பொறுமையா உள்ளவங்க, எதையும் பொறுத்துக்குவாங்க. பல மகர ராசியில் நிறைய பேருக்கு ஆக்சிடென்ட் நடக்கிறத பார்க்குறேன். இந்த மகர ராசியில வந்து இவங்களுக்கு எல்லாமே லேட்டாக கிடைக்கும், டிலே ஆகி கிடைக்கும். எது எல்லாமே வந்து அதனாலே இவங்க மன கஷ்டப்படுவாங்க. அது மாதிரி வந்து டிலே ஆகுதுன்றதுக்காக உழைப்பை விட்டுற மாட்டாங்க, ரொம்ப உத்வேகத்தோட உழைக்கக்கூடியவங்க. அது மாதிரி ஒரு சில நல்ல ஒரு தனிப்பட்ட பண்புகள் நிறையா உள்ளவங்க மகர ராசிக்காரங்க. இவங்களுக்கு வேலை, வேலையிலையும் ப்ரமோஷனு, திருமணம், குழந்தை பிறக்கிறது, இப்படி எல்லாத்துலேயும் தடை இருந்து தடையை தாண்டி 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 இவங்க வரணும். இதுதான் வந்து இவங்களுடைய பொதுவாக இவங்களுக்குள்ள அந்த ஒரு குணாம்சமாக இருக்கு. ஆஹ் ஒரு இந்த காலகட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் இந்த மகர ராசி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை இந்த மகர ராசி கலவையான பலன்கள் தான் கிடைக்கும். கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், கொஞ்சம் பிரச்சனையும் இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் மூணாவது வீட்டுல வக்ரமா இருக்கு. குரு வேற ஆறாவது வீட்டுல இருக்கார். சுக்கிரனும் அங்க போயிடுறாரு, ஆறாவது வீட்டுக்கு போயிடுறாரு. ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஏழுல வந்து புதன் இருந்தாலும் அது அது ஒண்ணுதான் நல்லா இருக்கு உங்களுக்கு. எட்டுல வந்து இருந்த செவ்வாய் அவரு ஒன்பதுக்கு வந்துடுறாரு, செவ்வாய் நல்லா இருக்கு. ஸோ இப்போ வந்து புதனும் செவ்வாய் தான் உங்களுக்கு நல்லா இருக்கு. சூரியனும் எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார், எட்டாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார். ஸோ இது வந்து இவங்களுக்கு எந்த விதமான பலன் கொடுக்க போறதுன்னு பார்க்க போறோம். இந்த ஆகஸ்ட் மாசத்துல வந்து முதல் பாதியில வேலை, தொழில், பிஸ்னஸ் பண்ணாலும் அதுல வேலையில எல்லாத்துலேயும் பிரச்சனைகள் இருக்கும். எதிர்பாராத எதிர்பார்க்காம நிறைய பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். கூட வேலை பார்க்குறவங்க, மேலதிகாரிங்க, அவங்களோ அவங்களோட இடைஞ்சல் இருக்கும். அதனால அவங்களுடைய எதிர்ப்புகள் இருக்கும். அதை மீறி இவங்க செயல்பட வேண்டியதா இருக்கும். குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா ஏன்னா ரெண்டாம் இடத்துலையும் ரெண்டு எட்டுல ராகு இது இருக்கு இல்லையா, அதனால குடும்பத்திலையும் பார்த்தோம்னா ஏதானும் அப்பப்போ ஏதானும் ரப்சர் காய்ச்சல் இருந்துகிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை, வாக்குவாதங்கள், இந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுடைய அம்மாவோட உடல் நலத்துக்காக இவங்க செலவு பண்ண வேண்டிய ஒரு செலவு வைக்கும். அம்மா வந்து உடம்பு நல்லா பார்த்துக்கணும், மருத்துவ செலவினங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு. இந்த மாச முடிவுல இது எல்லாமே சரியாயிடுது. மாச எண்டில் இது அத்தனையும் சரியாயிடும். அதனால வந்து இப்படித்தான் இந்த மாசத்துல இருக்க போறதுன்னு புரிஞ்சுங்க. முதல்ல வந்து வேலையில இருக்க வேலையில இருக்கக்கூடிய கூட வேலை பார்க்குறவங்க, மேலதிகாரிகளோட பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை வந்து எதிர்கொண்டு சமாளிக்கணும். அதுக்கு வந்து பொறுமையாகவும் பிளான் பண்ணியும் மெது மெதுவா எல்லாத்தையும் நம்ம பண்ணிட்டு வந்தோம்னாலே நம்ம அதெல்லாம் தாண்டி வெற்றி பெற்றுடலாம். ஸோ அதுக்காக நம்ம சலிச்சிக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி வியாபாரத்துலையும் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதனால வந்து அது மாதிரி உங்க பார்ட்னரோட பிரச்சனைகள் இருக்கும். பொதுவாக வந்து உங்களுக்கு வந்து பார்ட்னர் வந்து லேடிஸாக இருந்தாங்கன்னா, பெண்களாக இருந்தா அவங்களாலே உங்களுக்கு பிரச்சனை வரும். ஸோ அதனால வந்து பொதுவாக வந்து பார்ட்னரோட பிரச்சனை எல்லாத்தையும் நிதானமாக அணுக வேண்டியது நல்ல வேண்டியது முக்கியம். இந்த காலகட்டத்தில் பேச்சுன்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது வேற உங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும். அது மாதிரி உங்களை பற்றி தப்பா அபிப்பிராயங்களை கேள்விப்பட்டுட்டு அது சம்பந்தமா அவங்க மனசில் நினச்சிக்கிட்டு பிரச்சனைகள் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சுட்டா எல்லாம் சரியா போயிடும், அது வரைக்கும் நம்ம பொறுமையா இருப்போன்ற மாதிரி நீங்க பொறுமையா தான் அதை டீல் பண்ணணும். இல்லாட்டினா அது பெரிய பிரச்சனையில கொண்டு விடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. குடும்பத்துல ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் முடிய முடிவுக்கு வந்தா கூட அப்பப்ப சின்ன சின்ன பிரச்சனைகள் மனசுல வந்து கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆஹ் பழைய நண்பர்களோட வந்து நீங்க திரும்ப ஏற்கனவே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்களே திரும்ப வந்து அவங்க நடுவில் அவங்களோட உறவு விட்டு போச்சு, இப்போ திரும்ப அவங்களோட மேல உறவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பழைய பாக்கி ஏதான்னு இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. முதல்ல கல்வியில வந்து கல்வி மாணவர்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சி தான் இருக்கும், அதுல ஒன்றும் பிரச்சனை இருக்காது. திருமண முயற்சி இருந்தாலும் ஏழுல புதன் இருக்கிறதுனால அது மட்டும் அது மட்டும் இல்லாம உங்களுடைய குடும்பஸ்தானம் சொல்ல ரெண்டுக்கு வந்து குருவோட பார்வை இருக்கிறதுனால நீங்க கல்யாண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் உங்க தசாபுத்திகள்ல அனுமதிச்சா, தசாபுத்திகள் அதுக்கு தகுந்த காலகட்டங்கள் நடந்ததுன்னா அது வெற்றி அடையும். இந்த மாச எண்டில் மாச பின்பகுதியில வெற்றி அடைஞ்சிரும். அது மாதிரி இந்த மாதிரி வந்து உடல் நலத்தை பொறுத்தளவு இது மாதிரி பொதுவான கல்யாணம், படிப்பு, வேலை, இந்த மாதிரியான விஷயங்களே எப்படி இருக்கும்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரணும். பண வரவுகள் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனாலும் வந்து ஏன்னா ரெண்டாம் இடத்து அது மூணுல வக்கரமா இருக்கிறதுனால குடுக்கல் வாங்கல ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. உடல் நலத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு வந்து சளி தொந்தரவு இருக்கலாம், ஸ்கின் ட்ரபிள் இருக்கலாம், ஜெரிமான கோளாறு இருக்கலாம், நரம்பு பிரச்சனைகள் இருக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்க பார்த்துக்க வேண்டியது முக்கியம். அது மாதிரி வந்து எதிர்பாராம வந்து இடமாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர் வரலாம், இல்லை வேலை சம்பந்தமான இடமாற்றங்கள் ஏற்படலாம், இல்லை வீடு மாற்றலாம், இல்லை வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி நீங்கள் வீட்டுக்கு போக வேண்டிய இடமாற்றம் ஏற்படும், பயணங்கள் ஏற்படும். இதெல்லாம் புதிய முயற்சி முயற்சிகள் வந்து எல்லாமே தொடங்குறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கு. இருந்தாலும் அத்தனையிலையும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒன்று சரி அங்கே போனால் என்ன, நீங்கள் எதிர்காலத்தை நோக்கி உங்களுடைய சிந்தனைகள் இருக்கணும். நாளைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு இல்லை ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி காய் நகர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடையலாம். பொதுவாக வந்து ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறு வரைக்கும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த காலகட்டங்களில் நோய், உடல்நல பாதிப்பு இது மாதிரிலாம் வரலாம். ஸோ இந்த காலகட்டங்களை நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு நல்ல சுப நாட்கள் இந்த வந்து இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்துல உங்களுக்கு சுபமான நாட்கள் என்னென்னன்றதை நான் சொல்றேன், குறிச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் மூணு மூணாம் தேதி, ஆறாம் தேதி, பத்தாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஒன்னாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, முப்பத்தி ஒன்னாம் தேதி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சுபமான நாட்களா இருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமன்ற இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. ஸோ சந்திராஷ்டம நாட்கள்ல முக்கியமான காரியங்களை தவிர்த்துருங்க. அன்னைக்கு வந்து அன்னைக்கு ஆன்மீகத்துல உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. இது மாதிரி பண்ணீங்கனாலே அந்த சந்திராஷ்டம நாட்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிச்சிடலாம். அன்னைக்கு அனாவசியமான, ஏற்கனவே ரெண்டுல ராகு வேற, அதனால அனாவசியமான வாக்குவாதங்களை வச்சுக்க வச்சுக்க வேண்டாம். பொருளாதாரத்துல உங்களுக்கு வரும், பண வரவுகள் வரும், ஆனா செலவினங்களும் உங்களுக்கு கூடும். இது ரெண்டுமே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. ஏன்னா வந்து கடன் வாங்கும்போது அது ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா வந்து உங்களுக்கு ஆறு ஆறுல வந்து குரு இருக்காரு, கடன் கிடைக்கும். ஆனா ஒரு பன்னெண்டுக்கு அதிபதி, அந்த கடன் வாங்கி பிரயோஜனம் இல்லாம ஆயிடும். ஸோ அதனால வந்து நீங்க தேவைப்படுதா, அது வந்து கரெக்டாக யூஸ் பண்ண முடியுமா, இது மாதிரிலாம் செக் பண்ணி கடன் வாங்குறது நல்லது. பொதுவாக இந்த இந்த மாதத்துல வந்து சந்திராஷ்டம நாட்களை மட்டும் பார்த்துங்க. இந்த நீங்க வந்து சாமி கும்பிடும்போது ஓம் சனீஸ்வராய நமஹான்னு டெய்லி ஒரு பதினோரு தரம் ஜெபம் பண்றது நல்லது. நவக்கிரக ஹோமம் பண்ணலாம். அது மாதிரி சிவனை வந்து வழி பிரதோஷத்தன்னைக்கு சிவனை வழிபடலாம். இல்லாட்டின்னு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சோமவார விரதம்னு இருக்கு, அது மாதிரி வந்து சிவபெருமானை வழிபடலாம். இந்த மாதிரி வழிபாட்டுல மனசை செலுத்துனீங்கன்னா எல்லாத்துலேயும் வெற்றி பெறது, உங்க மனசங்கடங்கள் தீர்றது, நீங்க நினைச்ச மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது, இந்த மாதிரியான மாற்றங்களை நீங்க வந்து சந்திக்க முடியும். உங்களுக்கு வாழ்க்கையும் சுபிக்ஷமா மாறும். எல்லோருக்கும் எல்லா விதமா எல்லா விதத்திலையும் நல்ல பலன் கிடைக்கணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.